ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முட்டைக்கோஸ் வச்சு ஒரு டிஷ் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மள Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்மளோட சேனலில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான டிஷ் எல்லாம் போட்டிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ முட்டைக்கோஸ் வந்து ஒரு 3/4 கிலோ இருக்கும் எடுத்துருக்கோம். அதில் வந்து இந்த மாதிரி வெளிப்பக்கம் உள்ள எதலையெல்லாம் மெலிசாக கட் பண்ணி இது பொரியலுக்கு எடுத்து வச்சாச்சு. அதில் உள்பக்கமாக இருக்கிற அந்த தண்டு சைடு இருக்கும் இல்லையா மொத்தமாக, அதையெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ நம்ம சட்னி அரைக்க போகிறோம். முட்டைக்கோசு சட்னி அரைக்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த தனியாக எடுத்து கழுவி எடுத்து வச்சாச்சு. அதுக்கு தேவையான பொருள் எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை, சீரகம், மல்லி ஒரு ஸ்பூனு, எல்லாம் சீரகம் ஒரு ஸ்பூனு, மல்லி ஒரு ஸ்பூனு, வரமிளகா 4, வேர்க்க இந்த கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, கருவேப்பிலை, இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம் தனியாக. இது வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி 2, பூண்டு ஒரு 6-7 பல், தேங்காய் கொஞ்சம், இதையும் தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தவா எடுத்துக்கலாம். அதில் வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மசாலாலாம் இருக்குது, லைட்டாக மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கிங்க, அதிகமாக வேண்டாம். இதை வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம், ரொம்ப கருகிடக்கூடாது. இந்த முட்டைக்கோசு சட்னி வந்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரே மாதிரியே செய்யறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். இப்போது நல்லா வறுத்தாச்சு, இதை எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே விட்டோன்னா கருகிரும். இதை எடுத்து வேறு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு, ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிடலாம். இப்போ அதே வாணலியில் இதையெல்லாம் போட்டு வதக்கிடலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கணும். வதங்கட்டும் கொஞ்ச நேரம் அப்படியே. இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ வந்து புளி வந்து ஒரு அரை எலுமிச்சங்காய் அளவு போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போது தக்காளி வெங்காயம் தேங்காய் இதெல்லாமே வதங்கிருச்சு. இப்போ இதை எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதே பாத்திரத்தை கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதில் கொஞ்சம் முட்டைக்கோஸ் வணங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. நல்லா வதங்கணும். இப்போ வந்து இதில் வந்து முட்டைக்கோஸ் போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போ வந்து கொஞ்சம் வதங்கிட்டுருக்கு, வதங்கட்டும். இப்போ வந்து டைமில் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டையும் போட்டு வதக்கிக்கலாம். முட்டைக்கோஸ் இந்த தண்டு பகுதியை வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். வேஸ்ட்டு பண்ண தேவையில்லை, அதுக்கு மொத்தமாக இருக்கும், நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதை மட்டும் இந்த மாதிரி எடுத்து சட்னி பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா வதக்கணும். நல்லா ஃபுல்லாக வேகிற அளவுக்கு எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். வதங்கிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே. இப்போ முட்டைக்கோஸ் வந்து பாதி அளவு வதங்கியிருக்கு. அது வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறதுனால கொஞ்சம் லேட்டாகும். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ முட்டைக்கோஸ் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதோட சேர்த்துக்கலாம்.
இப்போது இந்த மசாலா எல்லாமே வறுத்து எடுத்தாச்சு தனித்தனியாக. இப்போ இதெல்லாம் நல்லா ஆற வச்சுட்டு இப்போது நல்லா ஆறிடுச்சு. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது சட்னி அரைச்சாச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக அரைச்சாச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது சட்னி இதில் மாற்றியாச்சு. இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போது அதுக்கு தேவையானது கருவேப்பிலை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். வரமிளகாயும் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தாளிச்சிக்கலாம். இப்போது இந்த மாதிரி சின்னதாக வடை சட்டி வச்சுக்கலாம். தாளிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொடியிலேயே கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் இந்த வரமிளகாத்தூளை லைட்டாக போட்டுக்கலாம். இந்த விதையெல்லாம் போட வேண்டாம், அந்த இது மட்டும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ எடுத்து ஊற்றி இந்த மாதிரி தாளித்து எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் முட்டைக்கோஸோட ஸ்மெல்லு துளி கூட இதில் வராது, ஃபுல்லாக வதக்கிட்டதுனால. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். எல்லாத்துக்கும் தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாப்பாட்டுக்கு எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். இந்த சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.